50-60 வயசு வரலும் சினிமாவோட நடிச்சு புகழை தேடி, பொருளை தேடி, சுகத்தை தேடி சொகுசாக வாழ்ந்துவிட்டு, இளமை காலத்தை எல்லாம் சொகுசாக கழித்துவிட்டு, தேவையான அளவுக்கு சொத்து சேர்த்து வைத்துக் கொண்டு காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றுகிறார்கள்.
அது அதை எங்க அண்ணன் சொல்றாங்களா தெரியல என்னன்னு. ஒருவேளை ஏன்னா அவர் கூட 2-3 படங்கள் நடிச்சார் எங்க அண்ணன் கூட, அதை கூட அவர் சொல்லியிருக்காரு. அதை விடுங்க, அது ஏதோ சொல்லி.
ஒரு மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறுவதற்கு பெரும்பாடுபட நேர்ந்தது. சில பேர் 50-60 வயசு வரலும் சினிமாவோட நடிச்சு புகழை தேடி, பொருளை தேடி, சுகத்தை தேடி சொகுசாக வாழ்ந்துவிட்டு, இளமை காலத்தை எல்லாம் சொகுசாக கழித்துவிட்டு, தேவையான அளவுக்கு சொத்து சேர்த்து வைத்துக் கொண்டு காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றுகிறார்கள். அவங்க ஊர் ஊரா இப்படி போய் அலைய வேண்டியதில்லை, ஊர் ஊரா போய் கொடியேற்ற வேண்டியதில்லை, ஊர் ஊராய் போய் மக்களை சந்தித்து பேச வேண்டியதில்லை. உடனே கட்சியை தொடங்கலாம், அடுத்து ஆட்சிக்கு போகலாம். ஆனால் என்னுடைய இளமையை முழுமையாக தொலைத்து, தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல், சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடாமல், வாழ வேண்டிய நேரத்தில் வாழாமல், ஓய்வென்றால் என்னவென்று தெரியாமல், உறக்கம் என்றால் தேவையான நேரம் உறங்காமல், பொழுதுபோக்கு என்றால் தெரியாமல், சினிமாவுக்கு போனதில்லை, பீச்சுக்கு போனதில்லை, பொழுதுபோக்கில் கலந்து கொண்டதில்லை, விளையாட்டில் பங்கேற்றதில்லை, லீவு நாள் என்று சனி ஞாயிறிலே ஓய்வெடுத்ததில்லை, குடும்பத்தோடு கோடை வாசஸ்தலம் போய்விட்டு வருவோம் என்று போனதில்லை, குடும்பத்தோடு வெளிநாட்டுக்கு போய்விட்டு 10 நாள் சுற்றிவிட்டு வருவோம் என்று சுற்றியதில்லை, விரும்பிய உணவகங்களுக்கு போய் நல்ல நாக்குக்கு சுவையாக சாப்பிடலாம் என்று சாப்பிட்டதில்லை, கிடைக்கிற கஞ்சியை குடித்துக் கொண்டு ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உறங்கி 35 ஆண்டு காலம் பாடாய்பட்டு அரும்பாடுபட்டு வாழ்க்கையை முழுமையாக தொலைத்து இந்த இடத்தை அடைந்திருக்கிறோம். ஒரு மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறுவதற்கு இவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்துதான், வாழ்வை தொலைத்துதான் இந்த இடத்தை எட்டி பிடிக்க முடிந்தது. அப்படி இருந்தும் நம்முடைய வளர்ச்சியை பொறுக்காத சாதி வெறிபிடித்த கும்பல் நம்முடைய கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிறார்கள்.
மத வெறிபிடித்த கும்பல் நமக்கு எதிரான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கையிலே எனக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. அந்த கொள்கைகளை பரப்புவதிலே எனக்கு ஒரு துணிவு இருக்கிறது. அந்த கொள்கைகளில் எனக்கு தீவிரமான பிடிப்பு இருக்கிறது. அதனால் எந்த கொம்பனாலும் என்னை விலைக்கு வாங்க முடியாது என்கிற நிறைவு.
வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சினிமாவில் காலாவதி ஆனவங்க அரசியலுக்கு வந்து அங்கீகாரம் பெறுறாங்க.
யாரு
சினிமாவில் காலாவதி ஆன சிலர் அரசியலுக்கு வந்து அங்கீகாரம் பெறுகிறார்கள் அப்படின்னு thirumavalavan வந்து பேசியிருக்கிறாரு.
அது? அதை எங்க அண்ணன் சொல்றாங்களா தெரியல என்னன்னு. ஒருவேளை ஏன்னா அவர் கூட 2-3 படங்கள் நடிச்சார் எங்க அண்ணன் கூட, அதை கூட அவர் சொல்லியிருக்கல. அதை விடுங்க, அது ஏதோ சொல்லி.
சார், ஜாக்டோ ஜியோ அமைப்பு வந்து போராட்டம் நடத்துறாங்க, பேச்சுவார்த்தை கூட போறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பழைய அந்த வாக்குறுதி வந்து தமிழக அரசு இவரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்
நீங்க சாக்டோஜியோ அந்த தொழிலாளர்கள் அந்த அதுல இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களும் மதிப்பும் இருக்கு. அவங்களுடைய உரிமை நியாயமான போராட்டங்களுக்கு எப்பவும் நான் துணை நிற்பேன், அவங்க ஆதரவு இருக்கு. ஆனால் அவங்க மேல எனக்கு பெரிய வருத்தமும் கோபமும் இருக்கு. இந்த பிரச்சனை எத்தனை நாளா இருக்கு?
இந்த 5 ஆண்டு காலத்துக்கு மேல ஆரம்பத்துல.
ரொம்ப நாளா இருக்கு. நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஆட்சியை நிறுவ வேலை செஞ்சீங்களா இல்லையா? செஞ்சீங்க. கடந்த ஆட்சியை நம்பி அதை நிறுவ வேலை செஞ்சீங்களா இல்லையா? கற்றவர்கள் நீங்க, கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். நீங்க முன்மாதிரியா இருந்து ஒரு நல்ல அரசை நல்ல அதிகாரத்தை நிறுவனம். ஒரு தடவை ஏமாறலாம், இவங்க கிட்ட எத்தனை தடவை ஏமாறுவீங்க? நான் கேட்கறதுக்கு நீங்க கேள்வி கேட்டீங்களா, நான் கேட்கறது எத்தனை தடவை ஏமாறுவீங்க? பூனை இருக்குல்ல, பூனை பாலை வெள்ளையா வச்சு நீங்க குடிக்கும், சூடா காய்ச்சி வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், வாயை வச்சோன்னா சுட்டுச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்கும் வெள்ளையா எதை பார்த்தாலும் வராது கிட்ட. வாழ்நாள் முழுமைக்கும் பூனை வராது கிட்ட. அப்ப நம்ம வரலாமா? ஒரு தடவை ஏய் இவன் அயோக்கிய பய, இவனை நம்ப கூடாதுன்னு ஏமாத்துறான்னு தெரிஞ்சா ஏமாறுற இருக்கிற வரை ஏமாத்துறவன் இருக்குதானே செய்வான். இது அவனுக்கு பிரச்சனையா படலை. ஏன் நீ மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு வாக்கு செலுத்தி வலிமையை கொடுத்துக்கிட்டே இருக்கா, வெற்றி பெற செய்வி. அப்ப அது இஷ்யூ இல்லையே, இது ஒரு பிரச்சனை இல்லையே. நீங்க கற்றவர்கள், நீங்க போராடு, நீங்க தான் நீங்களே ஏமாந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும்? கடந்த தேர்தலில் இதே ஆட்சியை நிறுவ நீங்க பாடுபட்டீங்களா இல்லையா? இப்ப அவர் செய்ய மாட்டேங்கிறாரு. எதிர்கட்சியா இருக்கும்போது கொடுத்தாரு வாக்குறுதி, எதில் நிறைவேற்றிருக்கிறாரு?